உங்க மருமக இருக்காளே, அவ ஒரு ஒழுக்கம் கெட்டவ. ஆமாங்க, இப்ப அவ பார்க்கல ஒருத்தனோட கூத்தடிச்சிட்டு இருக்கிறத என் கண்ணாலேயே பார்த்தேன். நல்லவரான சீதாராமனுக்கு இப்படி ஒரு மனைவியா?
அடி பாவி, நான் ஒன்ன சொல்லலம்மா, என் மருமகளை தான் நான் சொன்னேன்.
மரியாதையா பேசுங்க சார். அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு என் தோழியோட புருஷன்கிட்டயே கொஞ்சிட்டு இருக்காளே.
அடியே சரசு, ஊரார் வீட்டு விவகாரத்தெல்லாம் சேகரிச்சுட்டு வந்து சொல்லுவியே, இப்ப நம்ம வீட்டு விவகாரத்தை ஊரே சேகரிச்சுட்டு வந்து சொல்லுதே, கேட்டியா?
ஆமாங்க, அவளை போய் உத்தமேன்னு நினைச்சமே, எவ்வளவு பெரிய மடத்தனம் பாத்தீங்களா? அத புரிஞ்சுக்கிட்டு தக்க நடவடிக்கை எடுத்து மிஸ்டர் சீதாராமோட லைஃப காப்பாத்துங்க சார்.
அம்மா, அஷ்டலட்சுமிகள் மாதிரி வந்து ஒரு பெரிய உண்மையவே சொல்லிட்டீங்க.
உங்க புள்ள வந்ததும் கஸ்தூரிபாய் மாதர் சங்கத்துக்கு வர சொல்லுங்க, அங்க எல்லாம் விவரமா சொல்றோம். நாங்க வராங்க, வாங்கடி.
அடியே சரசு, நம்ம பையனை ஒரு பெரிய சாக்கடையில புடிச்சு தள்ளிட்டோம். போன மானம் திரும்பி வருமா?
உடனே புறப்படுங்க. அந்த திக்குவாக்காரையும் அவளுக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க புருஷனை ஒரு வழி பண்ணிட்டு வந்துருவோம்.
சரசு, இந்த துக்கத்தை மறக்க நான் கொஞ்சம் போல சாப்பிட்டுக்கிறேன்.
போதும், சீக்கிரமா புறப்படுங்க.
அப்படியா?
எங்க மாப்பிள்ளை அப்படி செஞ்சது? ஆமாங்க, பார்த்ததுமே எனக்கு பொறி கலங்கி போச்சு. அந்த ஆளு நல்லவன் நம்பி ப்ரொமோஷன் கொடுக்க சொன்னேன், சம்பளத்தை ஏத்த சொன்னேன். நண்டு கொளுத்தா வலையில இருக்குமா? கிளம்பிடுச்சு ஜோடிய தேடிக்கிட்டு. ஐயோ, ஊர்ல உலகத்துல அப்பா மாதிரி புள்ள அமையும்னு சொல்லுவாங்க, இங்க மாமனார் மாதிரியே மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரே. ஒழுக்க சீலியான மீனாவுக்கு இப்படி ஒரு அயோக்கியனா புருஷனா வந்து அமையணும். சார், மீனா வந்ததும் கஸ்தூரிபாய் மாதர் சங்கத்துக்கு வர சொல்லுங்க, நாங்கெல்லாம் அங்கதான் இருப்போம். நாங்க சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம், நீங்க சும்மா விடாதீங்க. வாங்கடி போலாம்.
ஐயா,
என் வண்டியில தான் ஹாரன் ரிப்பேர், நீ ஹாரன் அடிக்க வேண்டியது அருவு கட்ட முண்டம்.
அது முண்டான என்னையா?
என்னடா சும்மா நிறுத்துறா.
டிரைவர், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்கப்பா. எதுக்காக சண்டை? நடு ரோட்ல சண்டை போட்டுக்கிறது நாகரீகம் இல்ல.
என்னங்க அங்க பாத்தீங்களா, அந்த வண்டியில யார் வந்திருக்காங்க?
சம்பந்திகள். இப்பதான் எனக்கு புரியுது. இது மாதிரி விவஸ்தை கட்ட ஜந்துக்களை வண்டியில ஏத்திக்கிட்டு வந்தா டிரைவருக்கு மூளை கட்டுத்தான் போகும்.
யாரா பாத்திரா விவஸ்தை கட்ட ஜந்துன்னு சொன்ன அறிவு கட்ட முண்டம்.
ஒழுக்கங்கட்ட பிள்ளைய பத்த உங்களை பார்த்து தான் சொல்றாரு.
என்னடி சொன்ன? ஒழுக்கங்கட்ட புள்ளையா? உன் பொண்ணு லட்சணத்தை புட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி என் பையனை குறை சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறியா?
என் பொண்ணு லட்சணத்துக்கு நடி வெக்கங்கட்ட நாய். உன் பையன் யோகிதைய கேட்டா நான் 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 நான்
நாய்க்க பிடிக்கிறான் என் பொண்டாட்டி சொல்றா.
பெரிய பொண்டாட்டி உன் பொண்ணு இன்னொருத்த மடியில படுத்துக்கிட்டு கொஞ்சறத இந்த ஊரே பார்த்து சிரிப்பா சிரிக்குதுடா.
என் பொண்ணை பத்தி சொன்ன மூஞ்சிய திருப்பிடுவேன்.
என்னடா சொல்ற?
என்னடா சொல்ற?
என்னடா பாத்துக்கிட்ட?
டேய்
என்னடா?
நடு ரோட்ல சண்டை போட்டு ரகலை பண்ணதுக்காக உங்க 4 பேரையும் நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்றேன்.
ஐயோ, நாங்க ஒண்ணுமே ரகலை பண்ணல சார்.
ஆமா சார், இந்த ஆள் தான் குடிச்சிட்டு வந்து ரகலை பண்றாரு. வேணும்னா வாய ஊத சொல்லுங்க.
ஊதுங்க சார். ஊனா ஊனாவா சொல்ல சொன்னேன், நல்ல வாய ஊதுங்க. நடக ஸ்டேஷனுக்கு.
சார் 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 என்ன மன்னிச்சிருங்க சார், நான் ஒரு ஞாபகம் மறதிக்காரன். மதுவிலக்கு அமுலுக்கு வந்ததை மறந்துட்டு ஒரு குவார்டர் தான் சார் சாப்பிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
குடிக்கிறது சட்டப்படி குற்றம்.
என்ன சார் இது அநியாயமா இருக்குது? கடையை திறந்து வச்சு குடின்னு சொன்னீங்க, நாங்க குடிச்சோம். இப்ப நிறுத்துன்னு சொல்றீங்க, நிறுத்த முடியலையே சார்.
நிறுத்த முடியலன்னா ஜே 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 ஜே
ஜெயிலுக்கு போ சொல்றான் ஏன் பொண்டாட்டி.
ஏன் புருஷன் எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்? அவர் குடிக்கிறதுக்கு தான் பர்மிட் வாங்கி வச்சிருக்கிறேன். நல்ல பொண்டாட்டி. இந்தாங்க சார்.
அடியே அடியே சரசி, இப்ப தாண்டி நீ என் பொண்டாட்டி. ஐயோ ஆமாடி, எப்படி நீ பர்மிட் வாங்கின?
என்னைக்கு நீங்க நிதானத்தை இருந்தீங்க நான் பர்மிட் வாங்குறது உங்களுக்கு தெரியறதுக்கு.
ஐயோ
இந்த அசிங்கம் பிடிச்ச குடும்பத்துல போய் நம்ம பண்ண கொடுத்தோம் பாருங்க, தலை எழுத்து.
அப்ப குடிகார மகனை பத்தி ஐயோ.
உங்க மகளை பத்தி ஊரே சிரிக்குது.
எல்லாம் அவங்க டாக்ஸில ஏறுங்க. டிரைவர் வண்டி எடு.
உன் பையன் யாரோ ஒரு பொண்ணை இழுத்துட்டு கண்ணா பின்னான்னு சுத்துறான், அப்படி இப்படின்னு பேசி விட்டான். விடுவேனா நானு பூந்துட்டேன்.
அப்பா, மீனா பேர்ல சந்தேகப்பட்டீங்களா? சாயந்தரத்துல அவ என் கூட தான் போயிருந்தா, இப்பதான் அவளை வீட்டுல இறக்கி விட்டுட்டு வரேன்.
அப்ப அந்த அஷ்டலட்சுமி சொன்னது
வேணும்னா யாரோ புறமேல சொல்லிருக்காங்க. அவங்க நான் சும்மா விட மாட்டேன். யாருப்பா சொன்னது?
விவரம் வேணும்னா என்னமோ விலாசம் சொன்னாங்களே.
கஸ்தூரிபா மாதர் சங்கமாப்பா.
இப்பவே போறேன்.
அடியே வந்தது அஷ்டலட்சுமி இல்லடி, துஷ்டலட்சுமிகள். தம்பி தம்பி நாங்களும் வரோம். அடியே பின்னாடி உட்காந்துக்க, நான் முன்னாடி நிக்கிறேன். தம்பி ஓட்டுறா. விலகு விலகு
அந்த மாலதி உனக்கு சந்தேகம் இருந்தா கஸ்தூரிபா மாதர் சங்கத்துல வந்து உன்னை பார்க்க சொன்னா.
மாலதியா சொன்ன? என் புருஷன் அயோத்தி ராமர்மா, அவரை பத்தி யாராவது அப்பழுக்கு சொன்னா நான் கழுகிடும். வாங்க, அவளைய போய் ரெண்டுல ஒண்ணு கேப்போம்.
விலகு விலகு. ஓ யார் யார் அகத்தியர் மாதிரி விலகையா? யாராரு சைக்கிளை கவனிச்சு பின்னாடி கீழே விலகு விலகுடாரே விலகு.
என் மனைவியை பத்தி யாரோ தாறுமாறா பேசுனீங்களாமே, என்ன துணிச்சல் இருந்தா அவ பேர்ல பழி போடுவீங்க.
என்ன நீ முழிக்கிறீங்க? வாங்க முன்னால.
வீடு தேடி அத்தனை பேர் வந்தீங்களே, இங்க யாராவது ஒருத்தர் வாங்க.
நான் சும்மா விட மாட்டேன். என் ஒய்வை பத்தி கேவலமா பேசுறது யாரு?
Hello mister Sitaraman,
hello, நீங்க அது வந்து இது இது போய்
நான் தான் சொன்னேன் உங்க மனைவி பத்தி.
நீங்களா சொன்னீங்க? நான் வேற யாரோ சொன்னாங்க நினைச்சு. அப்பா இவங்க சொன்னா ஓகே ஓகே, வாங்கப்பா போலாம்.
இருடா,
நான் சொன்னா ஓகே சொல்லிட்டா மத்த டீடைல்ஸ் வேண்டாமா?
வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இப்ப எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. வாங்கப்பா போலாம்.
அட இருடா, ஏதோ அந்த பொண்ணு விவரம் சொல்றீங்க, அதை கேட்டுட்டு போலாம்.
என்னப்பா விவரம்? அதான் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்களும் கேட்டுட்டீங்க. வாங்கப்பா.
என்ன புருஷன் சார் நீங்க? பொண்டாட்டி இப்படின்னு தெரிஞ்ச உடனே குதி குதியே குதிச்சிருக்க வேண்டாமோ?
அட போங்க சார், இந்நேரம் கையில அருவாள் எடுத்துட்டு நீங்க ஓட, நாங்கெல்லாம் குறுக்க விழுந்து தடுக்க ஒரு பெரிய ரகளைய நடத்திருக்க வேணாமா? ஏமாத்திட்டீங்களே சார். போங்க சார், எங்க கற்பனை பூரா கெடுத்துட்டீங்களே சார்.
ஏம்மா, என் பொண்டாட்டி தெரியாதனமா தப்பு பண்ணிட்டா, நான் அவளை மன்னிச்சுட்டேன். நீங்களும் சுற்றுங்கம்மா.
அடடடடட, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் எனக்கு கிடைக்கலையே சார்.
என்னடா அந்த பொண்ணு உஷ்ண காத்தா விடுது?
சீதாராமன், உங்க பெருந்தன்மைக்கும் பெரிய மனசுக்கும் உங்க மனைவி துளி கூட லாய்க்கல. அவ ஒரு உருப்படாத ஜென்மம், ஓடுகாலி முண்டம்.
மாலதி,
மீனா வந்துட்டியா? இரு இரு, இவர் விஷயத்தை முடிச்சிடுறேன். சார், உங்க மனைவி அந்த நிலையில சந்திப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவ அவ மடியில படுத்துக்கிட்டு பேசுற பேச்சு இருக்கே, அப்பப்பா. மாலதி, கொஞ்சம் பொறுமையா இருடி, இது பெரிய விவகாரம். முதல்ல இத முடிச்சிடுறேன். சார், நீங்க உங்க மனைவிய உடனடியா டைவர்ஸ் பண்ணி ஆகணும். அவ ஒரு நடத்த கெட்டவ.
நிறுத்தடி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன வச்சுக்கிட்டே இவர்கிட்ட இப்படி எல்லாம் பேசுவேன்?
மீனா, நான் சொல்றது இவர் மனைவிய பத்திடி.
என்ன நீ இவர் மனைவி இவர் மனைவின்னு என்னமோ அவ டெல்லியில இருக்கிற மாதிரி இல்ல பேசுற. நான் தாண்டி இவர் மனைவி.
என்னது, இவர் மனைவி நீயா?
பின்ன நல்ல வேளை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்ததுனால தப்பிச்சேன். இல்லைன்னா உன்னால என் வாழ்க்கையில மண்ணை விழுந்திருக்கும்.
மீனா, இனிமே உன் வாழ்க்கையில மண்ணு விழ வேண்டாண்டி, ஏற்கனவே விழுந்தாச்சு. உன் புருஷனுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு.
முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, இவரும் அவளும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சுமங்கலி விரதம் கொண்டாடினாங்க. ஒரே அறையில தங்கி இருந்தாங்க. அவளை பத்தி தான் நான் இவ்வளவு நேரமும் பேசிட்டு இருந்தேன்.
இருக்காது, இருக்கவே இருக்காது. நீ பொய் சொல்ற. அவ இப்படி எல்லாம் பேசுறா, பதில சொல்லி அவ வாய அடைங்கல.
இத பாரு, எங்க வீட்டு சுமங்கலி விரதத்துல எடுத்த போட்டோ.
போட்டோ
போட்டாவா?
நம்ம மாப்பிள்ளதான்.
நம்ம புள்ளதான் ஆமா.
மதத்தாரத்தோட நிக்கிறான். என்னங்க என்னங்க இதெல்லாம்? கைய கோத்துக்கிட்டு வேற நிக்கிறாளே, யார் இவன்?
கோழி திருட குறவ மாதிரி முழிக்கிறாரு. அத பார்த்தாலே தெரியலையா நான் சொன்னதெல்லாம் உண்மைதானு?
மீனா, இப்ப அது புரியுதா? யாருக்குமே தெரியாம மலை கோயில்ல ரகசியமா கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொன்னதுக்கு காரணம்?
அட பாவி, 30 வருஷமா இவ ஒருத்தி கூடயே நான் வாழ்க்கை நடத்துறேன். 3 மாசம் உனக்கு 2 பொண்டாட்டியா?
எங்க பிள்ளையே இல்லடா, உன் உறவே வேண்டாம், வாங்க நம்ம ஊருக்கு போலாம்.
சம்மந்தி, உங்க மனசை நான் புண்படுத்திட்டேன். சுத்தி பொம்பளைங்களா இருக்கிறாங்க, அதனால உங்க கைய காலா நினைச்சு மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க.
ஆடி முடிச்சிட்டு போயிட்டாளா இல்ல அந்த கோலத்துல இங்கே நிக்கிறாளான்னு கண்ணை திறந்து பாரேன்டி.
சிச்சி, இந்த கன்றாவியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீயே பாரு.
ஆமா, என்ன இது ஒரு சத்தமும் இல்லாம சைலண்டா இருக்கு?
எல்லா பயல்களும் வாயை திறந்துகிட்டு அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க போல இருக்கு.
நீயும் கண்ணை முடிக்கிட்டு நானும் கண்ணை முடிக்கிட்டு உட்கார்ந்தா எப்படி? கண்ணை திறந்து பாப்போம். என்னடி இது, யாரையுமே காணோம். மேக்கப் ரூம்ல தான் இருப்பா, போய் பாப்போம்.
இத பாருங்க, சொன்னபடி 25,000 ரூபாய் கேஷ் கொடுக்கறதா இருந்தாதான் கார்ல கால் வைப்பேன்.
இத பாருமா, 10 ரூபா நோட்டா மாத்தி இதுல வச்சிருக்கோம், ஏறு.
என்னடி அவளை இங்கேயும் காணுமே.
My God, நம்ம எதிரில உட்கார்ந்து இருந்த கிழவனுங்க அந்த ஷர்மிலிய கார்ல கடத்திட்டு இருக்கானுங்க. இப்ப விட்டு அவளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். வா துரத்துவோம். ஐயோ போயிட்டாங்களே. ஏடி இந்த கார்ல? இது யார் காரோ? யார் காரா என்ன நடி, ஆபத்துக்கு பாவம் இல்ல. ஏறு.
போறாளே ஷர்மிலி.
அப்பா வண்டி எடுத்துட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
இதோ வந்துட்டேன்.
டேய் ரமேஷ், நம்ம டேபிள்ல உட்கார்ந்து இருந்தாங்களே அந்த மொட்டை பசங்க, அவங்க பின்னாடி துரத்திட்டு வராங்கடா.
டேய், அவங்க எல்லாரும் ஷர்மிலி கார் தோத்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். கவலைப்படாத, பையோட வேலையை கவனி.
பாருடி, அந்த கேட்டு பசங்க எவ்வளவு ஸ்பீடா ஓடுறானுங்க. நீ கவலைப்படாத, இப்ப அவனுங்களை ஓவர்டேக் பண்ணி காட்டுறேன் பாரு.
கையை விடு. உன் மகன் செஞ்ச நினைச்சா மனசே ஆறல. அந்த கவலையை மறக்க நான் குடிச்சு குடிச்சு சாக போறேன்.
உங்க மகன் செய்தது பரவாயில்ல, நீங்க செய்யறது எனக்கு வெட்கக்கேடா இருக்குது. வாங்க வீட்டுக்கு.
நான் வரமாட்டேன், இனிமே அவன் முகத்துல முழிக்க மாட்டேன். எவன் கார்லயாவது அடிபட்டு நான் சாகுறேன்.
வாங்க என்ன? ஐயோ, கார் வருது, கார் வருது, கார் வருது, கார் வருது.
நடு ரோட்ல எருவ மாடு மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க, விலகையா?
ஐயா, தயவு செஞ்சு ஸ்லோவா கொண்டாந்து என் கழுத்துல ஏத்திருங்க. என் மகன் சீதாராமன் பெரிய தப்பு பண்ணிட்டான். இனிமே நான் உயிரோட இருக்க விரும்பல.
ஏயா வீலு வீலு கத்துற? எந்த சீதாராமன்?
கம்சன் சைக்கிள் ஃபேக்டரியில பிஏவா இருக்கிறான்.
கம்சன் இல்ல, சாம்சன்.
அதேதான்.
இது யார், உங்க அம்மாவா?
சீதாராமனுக்கு அம்மா.
ஓஹோ, நீ அப்பாவா?
சத்தியமா.
அவன் விஷயமா தான் நான் போய்கிட்டு இருக்கேன், நீ வா.
என்னங்க விஷயம்?
எல்லாம் நடு ரோட்லயே வா, வண்டியில ஏறு.
சரி.
எங்க ஏறுற?
உள்ளங்க, அங்க வாங்க.
வேகமா போடா, வேகமா போடா.
சீக்கிரம் சீக்கிரம், எப்படியாவது இந்த ஷர்மிலியை நம்ம பிடிச்சாகணும்.
என்னங்க இது, காலையில வீட்டை விட்டு போன பொண்ணையும் காணோம். இந்த டாக்ஸி எப்படி ரிப்பேர் ஆயி போச்சு. இப்ப என்ன பண்றது?
அதோ ஒரு கார் வருது, அதை நிறுத்தி லிஃப்ட் கேட்போம்.
அடடே சம்மந்தி,
நீங்களா
என்ன இங்க நிக்கிறீங்க?
மகளை தேடி வந்தோம், டாக்ஸி ரிப்பேரா போயிடுச்சுங்க.
உங்க மக மீனா உங்க மாப்பிள்ளை விஷயமா துப்பறியறதுக்கு போயிருக்கா, அதுக்காகத்தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, நம்ம வண்டியில வாங்க.
சின்ன பசங்க மொட்டை பசங்க நம்ம கிட்ட வர முடியுமா? என்கிட்ட வேலை காமிக்கிறாங்க அவனுங்க, கொன்னுட மாட்டாங்களா?
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
அந்த பொண்ணை
எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
வெங்காயம், அத பத்தி உங்களுக்கு என்னடா?
எங்களுக்கு தேவை.
இத போய் கொண்டால மல்லிப்பூ சுத்தி காதுல கதம்ப வச்சிருக்கிறான் பாரு, அவங்கிட்ட போய் சொல்றா.
அதனாலதான் உன்கிட்ட சொன்ன ஓல்ட் மேன், நாங்க இவ இல்லாம போக மாட்டோம்.
அவளே சொல்றாங்கடா.
என்ன விடுங்க.
ஏய், இவனுங்க சும்மா போக மாட்டானுங்க. ரெண்டு பேரையும் நல்லா உதைச்சு அனுப்பணும். நான் இவளை கவனிச்சுக்கிறேன், நீ அவங்க ரெண்டு பேரை கவனி. சரி, நான் அவனை கவனிக்கிறேன், நீ இவனை கவனி.
வாடா, ஒன்னே இல்லடா, அடப்படி மாஸ் வாடா. விடாதே, விடாதே.
டாய்,
யார பார்த்து பொடி மாசுன? வா வா.
அடிக்கூடாது, அடிக்கூடாது. அம்மா,
இது என்ன வயிறா இல்ல இரும்பா?
அடிக்காத, அடிப்படா.
குடுமி
ஐயோ, என் குடுமி, என் குடுமி, குடுமி வந்துடும் வந்துடும்.
உங்க சண்டையை நிறுத்துங்களேன். ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு. ஏன் என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லி தொலைச்சிட்டு வாங்களேன்.
ஆமாண்டா குதிரை, சொல்லி தொலைச்சுடலாமேடா.
கரெக்ட், அது கூட நல்ல யோசனைடா. ஏ தம்பி, பட்டாபட் பட்டாபட் அடிக்கிறேன், கொஞ்சம் இறங்குடாப்பா. நமக்குள்ள ஏன் சண்டை? நம்ம எல்லாம் சமரசமா போயிடுவோம். நான் உண்மையை சொல்லிடுறேன். நானும் அவரும் நண்பர்கள். எங்களுக்குள்ள ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டோம். இதுக்கு சாட்சி ஷர்மிலி ஒண்ணுதான். இந்த ஷர்மிலியை கண்டுபிடிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு என் பொண்டாட்டியும் அவர் பொண்டாட்டியும் போட்டி போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ள ஷர்மிலியை பம்பாய்க்கு அனுப்பிச்சு வைக்கணும்னு கூட்டிட்டு போறோம். அவ்வளவுதான்டா தம்பி.
அரை டிக்கெட்டுகளா? இன்னும் மாறா உங்களுக்கு நம்பிக்கை இல்ல? மாறு வேஷ கலையாண்டா.
அது இருக்கட்டும், உங்க ரெண்டு பேர்ல தப்பு பண்ணது யாரு?
இந்த வெக்க கேட்ட வெளியில வேற சொல்லணுமா? சொல்றேன் சொல்றேன். அதான்.
ஐயோ, என் பொண்டாட்டி என் மாதிரியே மாறு வேஷத்துல வந்திருக்காளே, இதை தெரியாம வளர பார்த்துமே. இப்ப என்ன பண்ணலாம்?
நான் தப்பு பண்ணல, தப்பு பண்ணது இவன் தான்.
அடே அடே அடே, ஏண்டா இந்த மொட்டை பசங்கள்ட்ட அனாவசியமா போய் சொல்றீங்க? இந்த இடத்துல என் பொண்டாட்டி இருந்திருந்தா என்னடா ஆயிருக்கும்?
என்னடா பெரிய யோக்கிய மாதிரி பேசுற?
ஏண்டா அயோக்கியா?
சீதாராமா, என்னடா நான் உண்மை சொல்ல அவனுக்கு என்ன கோபம் வருது?
எதுடா உண்மை?
சீதாராமா, நான் உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன்.
உன்னை போடா.
என் புருஷன் உன் புருஷனை மொத்து மொத்துன்னு மொத்துறாரு.
சும்மா இருடி, நல்லா மொத்தட்டும், அப்பதான் உண்மை வெளியே வரும்.
ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? உங்க ரெண்டு பேர்த்துல தப்பு பண்ணது யாருன்னு எனக்கு தானே தெரியும்.
யாரு சொல்லு?
சர்மிளி, சர்மிளி,
நீங்க சும்மா இருங்க. இந்த மொட்டை பசங்களுக்கு பயந்தா குடியா மூழ்கி போயிடும். அதாவது தப்பு பண்ணது ரமேஷ், அதை மறைக்க பாடுபட்டது சீதாராமன்.
ஐயோ மாமா,
ஐயோ மேஜர், இது துப்பாக்கி விவகாரம்.